தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
யோவான் பதினாறாம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை பாருங்க.
John chapter sixteen, Gospel of John chapter sixteen, verse twenty-four.
இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்கள்
யார் யார் கேட்கல
Who have not asked?
சொல்லுங்க?
Who have not asked?
இவங்கெல்லாம் யார் தெரியுமா?
No, who are they?
அப்போஸ்தலர்கள்.
They are called apostles.
எல்லாத்தையும் விட்டவங்க.
They are the one who left everything.
ஏன் சொல்றாரு, இதுவரைக்கும் நீங்க என்னிடத்துல ஒன்னையும் கேட்கல,
Jesus said, you have not asked me anything until now, but I tell you now,
ஆனா இனிமே சொல்றேன், நீங்க என்னிடத்துல கேளுங்கள், கேளுங்க.
you ask me, you ask me,
நீங்க என்னோட தான் இருக்கிறீங்கப்பா, உங்க தேவை எனக்கு என்னன்னு தெரியும்.
you are with me, I know what is your need,
ஆனா எப்ப பெற்றுக்கொள்வேன்னா,
but when you will receive,
உங்க தேவைகளெல்லாம் நான் அறிந்த போதல்ல.
not when I know your needs,
நான் சொல்லுவேன்,
I will tell you,
நீ என்கிட்ட கேளு, கேட்டா என்ன கிடைக்கும்
you ask me. What you will receive when you ask me?
சொல்லுங்க?
What you will receive?
உன் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள்.
You will receive that your joy may be full.
நல்லா கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொண்டு வருகிற ஒன்று உண்டானால் prayer.
Listen carefully. So it is a prayer alone which brings joy in our life.
நீங்க சந்தோஷமா இந்த உலகத்துல எத்தனை பிரச்சனை நடுவில், பாரங்கள் நடுவில் நம்முடைய வாழ்க்கையில நாம சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னா ஒரே ஒரு இடம் God's presence.
If you are to experience the joy of Lord amidst all your troubles and problems, only thing is that God presence.
உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிறைவா இருக்கணுமானா
If there should be joy full in your life,
என்னிடத்துல கேளுங்கள்.
He said, ask me.
என்னிடத்துல கேட்டீங்கன்னா நான் உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள்.
If you ask me, I will give you that you may receive that in fullness of joy.
ஆனா கேட்கறதுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு.
But there's a condition for asking.
நீங்க வாசித்து பாருங்க, யாக்கோபு முதலாம் அதிகாரம், தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
You read the verse. James chapter one. Glory be to the name of God.
தயவு செய்து ஐந்தாம் வசனத்தை வாசிங்கன்னா,
When you read from verse five,
உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால்
உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறை உள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும்
யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் ஆகிய
ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவரும் ஆகிய யாரிடத்துல?
தேவனிடத்தில் கேட்க கடவன்.
unto whom?
அவர்கிட்ட போய் கேளுங்க.
So go and ask him.
அவர் யாரு?
Who is he?
சம்பூர்ணமா கொடுக்கிறவர்.
He gives liberally to everyone.
அறகுறையா கொடுக்க மாட்டார், சம்பூர்ணமா கொடுப்பார்.
Not in a partial way. He gives liberally.
ஒருவரையும் கடிந்து கொள்ள மாட்டார்.
And he will never condemn anybody.
அவரிடத்துல கேட்க கடவன்.
So you may ask him.
அவர் எப்படி கொடுப்பாருன்னா, குறைவில்லா, யாரு குறைவா இருக்காங்களோ அவங்க போய் ஆண்டவர்கிட்ட கேட்பார்னா ஆண்டவர் சம்பூர்ணமாய் கொடுக்கிறார்.
Whoever, so whoever lacks anything, when you go and ask God, he will give in a sumptuous way.
ஆனா சொல்லிட்டு சொன்னாரு, வாசிங்க,
And he says further,
ஆனாலும் அவன் எவ்வளவாகிலும் சந்தேகப்படாமல்
ஆனாலும் அவன் எவ்வளவாயிலும் சந்தேகப்படாம கேட்கணும்.
so let him ask in faith, nothing wavering.
கேட்டா கொடுப்பேன்னு சொல்லிட்டு முடிச்சிடல.
He did not finish of saying, if you ask, I will give you.
கேட்கிறவன் எப்படி கேட்கணும்னு கேட்டீங்கன்னா விசுவாசத்தோடு கேட்கணும்.
How are you supposed to ask? You're supposed to ask with faith.
சந்தேகப்படுகிறவன் அ- அழிக்கப்படுகிற
காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான்.
அலை போல இருக்கிறான். சந்தேகப்படுறவன் எதையாயிலும் பெற்று கொள்ளலாம் என்று நினைக்கவே செய்யாது,
For let not that man think that he shall receive anything of the Lord.
நினைக்கவே செய்யாதீங்க.
He cannot think about it at all.
நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கணும்.
If you have to ask God,
எப்படி கேட்கணும்னு கேட்டீங்கன்னா By faith, விசுவாசத்தோடு.
how are you supposed to ask?
நான் ஆண்டவர்கிட்ட கேட்டா ஆண்டவர் எனக்கு கொடுப்பார்.
With faith. So with the faith that if I ask God, God will give me.
அவர் என்னை கடிந்து கொள்ள மாட்டார்.
He will never rebuke me.
அவர் என்னை வெறுக்க மாட்டார்.
He will never hate me.
நான் அவரிடத்தில் கேட்டா அவர் எனக்கு கொடுப்பார்.
If I ask him, he will surely give me.
இதை எப்படி கேட்கிறேன்னா விசுவாசத்தோடு கேட்க.